சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் நன்றாக உள்ளது. இந்த காலத்திற்காகத்தான் நீ காத்து கொண்டிருந்தாய். உன் காரியம் கைகூடும் நேரம் இதுதான். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் நேரமும் இதுதான். உனக்கு அமைதி கிடைக்கும் காலமும் இதுதான். கடந்த காலம் நடந்த அனைத்தையும் மறந்து நீ நினைத்தது கைகூடும் காலமும் இதுதான். சந்தோஷம் உன் வீட்டு கதவை தட்டி அள்ளி கொடுக்கும் போகும் நேரமும் இதுதான். இது காலம் கனியும் நேரம் என்று சொல்லும் நேரம் இது. நீ சாயப்பாவை நினைத்து வழிபடு. நீ செய்யும் அன்னதானத்திற்கு நான் காத்து இருக்கிறேன். வியாழன் அன்று என்னை அழைத்து பார், உன் இல்லம் செழிக்கும், மங்களம் நிறைந்து இருந்து கொண்டே இருக்கும். என் மடி மீது தலை வைத்து படுத்துக்கொள். எலுமிச்சை பழத்தை என் மடியில் வைத்து வீட்டிற்கு எடுத்துச் செல். என் மடியில் வைத்து எடுத்துச் சென்ற பழத்தை உன் வீட்டில் வைத்து அது அழுகி விடாமல் இருந்தால் உன் வீட்டில் எந்த குறையும் இல்லை என்று அர்த்தம். நீ நம்பிக்கையுடன் வளர்வாய். இந்த ராவு காலத்தை நான் சொல்லும் சொற்கள் அனைத்தும் உண்மையானது. இந்த ராவு காலத்தில் நீ செய்து பார், உன் மனம் மகிழ்ச்சி அடையும். எந்த குறை இருந்தாலும் நான் அதை பாதியிலேயே காட்டி விடுவேன். உன்னை காப்பாற்றி என்றுமே உன் கூடவே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நீ என் சன்னதியில் தீபம் ஏற்றி வெளிச்சத்தை ஏற்படுத்தினாய். நீ எனக்கு ஏற்றிய ஒவ்வொரு ஒளியையும் உன் இல்லத்தில் பல ஒளியாக்கி நான் தருவேன். உன் வீட்டில் ஒளி தர நான் என்றுமே காத்திருப்பேன். என் அன்பு குழந்தையே, ஏழை பணக்காரன் என்றெல்லாம் நினைக்காத இந்த சாயப்பாவின் முன் அனைவரும் அனைத்து குழந்தைகளும் தான். அனைத்து சக்தியும் நிறைந்தவன் நான். என் ஆயிர கண்கள் என் குழந்தைகள் மேல் வைப்பேன். நீ மங்களகரத்துடன் சந்தோஷத்துடன் இரு. உன் கரங்களை பற்றி நான் காப்பாற்றுகிறேன். எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.